ஆகவே பூதத்தை சொல்ல வேண்டாம். வகுப்புவாதம், மதவாதம் என்று சொல்லி எல்லாம் எங்களிடத்திலிருந்து சிறுபான்மை மக்களை பிரிக்கலாம் என்று திட்டமிட வேண்டாம். எங்களுக்கு நல்லதை சொல்வதைப் போல எங்களுக்கு கெடுதல் செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் ஒரு சில பேர், திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். உங்களுடைய வேஷமெல்லாம் இங்கே நடக்காது. அற்புதமான கூட்டணி, அருமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி எடப்பாடி அமைந்திருக்கிறார். மத்தியுடைய பிஜேபி சேர்ந்தவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். எங்கே சொன்னார்கள்? யார் சொன்னார்? தமிழ்நாட்டில் எடப்பாடி ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். அதிமுக ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வரும். இதுதான் அர்த்தமே ஒழிய அதிமுக தலைமை எடப்பாடி தலைமையில் அம்மாவுடைய ஆட்சிதான் தமிழ்நாட்டில் வரும். மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினரை பெற்று அதிமுக முதலமைச்சராக, மக்களின் முதலமைச்சராக எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார். எல்லா சமுதாய மக்களையும் தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தாண்டி இங்கே எந்த வாதத்துக்கும் இடம் இருக்காது. நீங்கள் தைரியமாக சிறுபான்மை மக்களிடத்தில் செல்லுங்கள், இஸ்லாம் மக்களிடத்தில் சொல்லுங்கள், கிறிஸ்தவ மக்களிடத்தில் சொல்லுங்கள், பெரும்பான்மை மக்களிடத்தில் சொல்லுங்கள். ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கட்சியே அதிமுக தான். அது இஸ்லாத்தாக இருந்தாலும், கிறிஸ்துவமாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் ஆன்மீகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக, ஒரே தலைவர் எடப்பாடியார். ஆகவே எதை சொல்லியும் அதிமுக மக்களுக்கு பிரிக்க முடியாது. எடப்பாடியாரை எதை யாரை சொல்லியும் கூட்டணி எடப்பாடியை தூண்டி விட்டு உடைக்க முடியாது. அதிமுகவுடைய தலைமையில் அமைகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணி. இதுதான் நாடாள போகின்ற கூட்டணி. தொடர்ந்து 100 ஆண்டு அதிமுக ஆளும் என்று சட்டமன்றத்தில் வீர முழக்கமிட்டு மறைந்து போனாரே எங்கள் தலைவி, உயிரினும் மேலான தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த தாயினுடைய வார்த்தை வீண் போகாது. எடப்பாடியார் வாயிலாக அந்த வார்த்தை கட்டளையாக நிறைவேற்றப்படும். பிரபாகரன், ஈழத் தலைவர் பிரபாகரனுக்கு ஒப்பான வீரத்தை பெற்றவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். அதற்காக அமைதியின் உருவமாக திகழக்கூடிய எங்கள் எடப்பாடியார். எடுத்த முடிவுகளை பின்வாங்காத எண்ணம் கொண்டவர், லட்சிய பிடிப்பு கொண்டவர், சமூக நீதியுடைய காவலராக விளங்கக்கூடிய எங்கள் எடப்பாடியார். அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் எல்லாம் நான் ஒரு புஸ்தகமாக ஒரு வார அரசியல் டுடே என்ற பத்திரிகையில் எழுதி வருகிறேன். அதை படித்து பாருங்கள். அதிமுக ஆட்சி தான், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான், புரட்சித்தலைவர் அம்மா தான், புரட்சித்தலைவர் எடப்பாடி தான் சமூக நீதியுடைய காவலர்களாக தேர்ந்தெடுத்தார்கள். ஏதோ திமுக கட்சி, திமுக தலைவர்கள் தான் சமூக நீதிக்காக பாடுபட்டவர்களைப் போல, தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்களைப் போல நாடக வேஷம் போடுகிறார்கள். அந்த நாடக வேஷத்தை அடித்து நொறுக்கி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதுதான் எனது நோக்கம்.